Hello friends, welcome to Rama world. Diwalishopping பார்க்கலாம் வாங்க. இந்த தீபாவளிக்கு ரெடிமேட் சுடிதார்ஸ் தான் வாங்கிட்டு வந்தேன். நான் ஏன் ரெடிமேட் வாங்கினேன்னு வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சுடிதார்ஸ் வந்து எப்போவுமே மெட்டீரியல் வாங்கி டிச் பண்ணுறது உண்டு. இந்த முறை டிச் பண்ணல, அதுக்கு ரீசன் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போது ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் காமிக்க போகிற சுடிதார்ஸ் எல்லாமே செட்டாக வாங்கினது. பேண்ட்டு ஷாலு எல்லாமே இருக்குது. ஒரு சுடிதாரோட ப்ரைஸ் வந்து 500 to 600க்குள்ளே தான் நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு கிளியராக தெரியுமா தெரியாது, அதனால் நான் சொல்லிடுறேன். இப்போது ஃபஸ்ட்டு இந்த கலர் பார்க்கலாம். இது ஃபேண்ட்டுங்க. ஃபேண்ட் வந்து இந்த முறை நல்லா ஃப்ரீயாக டிச் பண்ணி அதே டைமில் எலாஸ்டிக் வச்சும் டிச் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த மெத்தட் வந்து நல்லா இருக்குங்க. எலாஸ்டிக் வச்சதால் நமக்கு ஈஸியாக இருக்குது வேர் பண்ணுறதுக்கு. அதனால் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு டிச் பண்ணி செட் பண்ணியிருந்தாங்க சரவணா ஸ்டோரில். எப்போவுமே சரவணா ஸ்டோரில் நான் வாங்குறது உண்டு. அது இல்லாமல் வேறு கடைகள்லேயும் வாங்குவேன். இந்த முறை சரவணாவுக்கு மட்டும் போயிட்டு வந்தாச்சு. sudithar வாங்கினதுனால அங்கேயே வாங்கிட்டு வந்தாச்சு. இது லைட் கலர் பாருங்கள், ப்ளூ ஒயிட் காம்பினேஷன், பியூர் காட்டனுங்க. இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்தது. லைட் கலர்ஸ் அதிகமாக நான் போட்டதில்லை. இந்த டைம் லைட் கலர்ஸு எல்லாமே செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. சரி, டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன dress வாங்கினீங்க? சாரீஸ் வாங்கினீங்களா, sudithar வாங்கினீங்களா, என்னென்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி சரவணா ஸ்டோரில் ஃபேன்சி ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணுங்கள். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது க்ரீன் வித் ஆஃப் ஒயிட் காம்போங்க. பாட்டம் வந்து க்ரீனில், ஷால் வந்து மிக்ஸ்டாகவும், டாப் வந்து க்ரீன் ஆஃப் ஒயிட் மிக்ஸ்டாகவும் இருந்ததால் அதுக்கு மேட்சிங் பண்ணியிருந்தாங்க. க்ரீன் அழகாக இருந்தது, அதனால் இது செலக்ட் பண்ணிவிட்டு வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து XXL நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து போட்டு பார்த்தாச்சு. சிலது வந்து டைட்டாகவும் சிலது வந்து ஃப்ரீயாகவும் இருந்தது. ஆல்டர் வந்து நானே பண்ணுவேன், அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போது இந்த suditharset பாருங்கள்.
இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிற sudithar பாருங்கள். வயலட் கலர் ஆஃப் ஒயிட் மிக்சிங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இதுக்கு மட்டும் ஷால் வந்து இல்லை, இப்படி தான் வச்சுருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது க்ரீன் கலரில் குர்த்தி. இது செப்ரேட்டாக இருந்தது, குர்த்தி மட்டும் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போது நான் காமிச்ச ட்ரெஸ்ஸில் உங்களுக்கு எந்த dress பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? என்னடா வெறும் சுடிதாராக வாங்கிட்டு வந்திருக்கீங்க, saree வாங்கலையான்னு நீங்கள் கேட்குறது புரியுது. Saree already வாங்கி ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண கொடுத்து வாங்கியாச்சுங்க. வாங்கி அயன் பண்ணி எடுத்து வச்சாச்சு, காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் காமிக்கிற சாரீக்கு 2 ப்ளவுஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். ப்ளவுஸு ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும் 500 கிட்ட வருது. 500 வந்து ப்ளவுஸ்க்கு எந்த ஒர்க்கு எதுவுமே கிடையாது. சிம்பிள் ரவுண்ட் நெக் அவ்வளோதான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். 500 வருது. இது sudithar ஸ்டிச் பண்ணாலும் அதே 500 450 அந்த மாதிரி வருது. அதனால் ரெடிமேடாக வாங்கிட்டேன், சரிங்களா? நம்ம மெட்டீரியல் எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது 1000 1200 அந்த மாதிரி வரும். அதனால் நான் இந்த முறை ரெடிமேடாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.